பொதுக் காலம் 12ம் ஞாயிறு. குழப்பம். இன்று நற்செய்தியானது இயேசு கிறிஸ்து மற்றும் அவரது சீடர்கள் ஆகியோர் படகில் சென்று கொண்டிருக்கிறார்கள். புயலடிக்கின்றது, அவர் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் சென்று இயேசுவிடம் கதறுகிறார்கள். அவர் எழுந்து புயலை அடக்குகின்றார். இதுதான் நிகழ்ச்சி. இதிலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். குறிப்பாக ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அது எப்படி? 5 கேள்விகளை கேட்டு அதற்கான விடைகளை கண்டுபிடித்து பாடம் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். முதலாவது, குழப்பம் என்றால் என்ன? இந்த வார்த்தை நமக்கு அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன? தெளிவற்ற மனநிலை அல்லது தெளிவற்ற சூழ்நிலையை யாராவது எதிர்கொண்டால் அல்லது ஒரு சமூகம் எதிர்கொண்டால் அதற்கு பெயர்தான் குழப்பம் என்று சொல்கின்றோம். இரண்டாவது கேள்வி, குழப்பங்கள் எத்தனை வகைப்படும்? குழப்பங்கள் 2 வகைப்படும். முதல் வகை தனிநபர் ஏற்படுத்திக் கொள்கின்ற குழப்பம். இதில் அந்த தனிப்பட்ட நபர் தெளிவற்ற மனநிலையோடு இருப்பார். இது தனிநபர் குழப்பம். இரண்டாவது சூழல் குழப்பம். சூழல் என்று வருகின்ற பொழுது சமூகத்தில் நிறைய பேர் குழப்பமான மனதில் இருப்பார்கள். அந்த சூழலைத்தான் சூழல் குழப்பம் என்று சொல்கின்றோம். இதற்கு நல்ல உதாரணம் தனிநபர் குழப்பத்திற்கு பிலாத்து இயேசுவை விசாரிக்கின்றார். விசாரிக்கும் பொழுது விசாரித்த வரையில் இயேசு கிறிஸ்துவிடம் எந்த ஒரு குறையும் அவரால் காண முடியவே இல்லை. ஆகவே அவர் என்னவானார்? குழம்பி போய்விட்டார். வந்த பிராது, அதாவது அவர் மீது வந்த புகார் முற்றிலுமாக வேறுபட்டிருக்கின்றதே அவரது பேச்சிலிருந்து என்று அவன் குழம்பி போய்விட்டான். இது தனிநபர் குழப்பம். இரண்டாவது குழப்பம் பவுலை விசாரித்த பொழுது வந்த குழப்பம். திருத்தூதர் பணிகள் 23வது அதிகாரம் 6 முதல் 13 வரை உள்ள வசனங்களில் பவுல் விசாரிக்கப்படுகின்றார். அப்பொழுது ஒரு சாரார் பரிசேயர், ஒரு சாரார் சதுசேயர் என்று இருக்கும் பொழுது, நான் ஒரு பரிசேயன் என்பதற்காக விசாரிக்கப்படுகிறேன் என்று சொல்ல பொழுது அந்த இடத்தில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டு அடிதடி சண்டை அளவிற்கு போய் நின்று விடுகின்றது. இது சூழல் குழப்பம். அந்த சூழ்நிலையே குழப்பமான சூழ்நிலைக்கு உண்டாகிவிட்டது. மூன்றாவது கேள்வி, குழப்பம் ஏன் உண்டாகின்றது?
ஒரு நபரை பற்றியோ அல்லது ஒரு நிகழ்ச்சியை பற்றியோ நாம் ஒரு மன அமைப்பில் இருப்போம். மைண்ட் செட்டப் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா? அப்படி ஒரு நபரை பற்றியோ ஒரு சூழ்நிலையை பற்றியோ நாம் ஒரு மன அமைப்பில் இருப்போம். அப்படி மன அமைப்பில் இருக்கும் பொழுது நடந்து கொள்கின்ற அந்த தனிப்பட்ட நபரின் நடவடிக்கையோ அல்லது சூழ்நிலையோ நமது மன அமைப்பிலிருந்து, மைண்ட் செட்டப்பிலிருந்து மாறுபட்டு நடக்கும் பொழுதுதான் குழப்பம் ஏற்படுகின்றது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம் தனிப்பட்ட நபரால் ஏற்பட்ட குழப்பம். எப்படி என்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவை பாருங்களேன். அவர் தனது முதல் பிரசங்கத்தை வைக்கின்றார். சொந்த ஊரில் மிக அழகாக பிரசங்கம் செய்கின்றார். ஆனால் அங்கிருந்த மக்கள், சொந்த ஊர் மக்கள், அவர்கள் ஒரு தனிப்பட்ட மன அமைப்பில், மைண்ட் செட்டப்பில் இருந்தார்கள். என்னவென்று, இவர் ஒரு தச்சரின் மகன் அல்லவா, இவர் சகோதர சகோதரிகள் இங்குதானே வாழ்கின்றார்கள், இவருக்கு இந்த ஞானம் எங்கிருந்து வந்திருக்கக்கூடும் என்று சொல்லி அவரை பற்றி குழப்பம் ஏற்பட்டது. அவர்கள் இருந்த மன அமைப்பு வேறு, ஆனால் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வெளிப்பட்ட ஞானம் வேறு. ஆகவே ஒத்துப்போகாததால் தனிநபர் குழப்பமானது ஏற்பட்டது. அதே போல இரண்டாவதாக சூழல் குழப்பம் எப்படி ஏற்பட்டது என்று கேட்டால், பெந்தகோஸ்தே பெருவிழாவை பாருங்களேன். அங்கு இருந்த மக்கள் ஏராளமான மக்கள், பாத்தர், மேதியர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணற்ற மக்கள், பல்வேறு மொழி பேசும் மக்கள் கூடியிருந்தார்கள். ஆனால் பரிசுத்தாவி இறங்கிய பிற்பாடு அவர்கள் ஒவ்வொருவருமே பேசிய வார்த்தைகள் தங்கள் மொழிகளில் புரிந்து கொள்வதை பற்றி கேள்விப்பட்டு அவர்கள் மிகவுமே குழம்பி போனார்கள். இதுதான் சூழ்நிலை குழப்பம். இவர்கள் ஒருவர் சொந்த நாட்டினராக இருந்தால் மட்டுமே சொந்த மொழியில் பேசுவதை கேட்க முடியும். ஆனால் வேற்று மொழி பேசிக் கொண்டிருப்பவர் திடீரென்று தன் சொந்த மொழியில், நமது தாய்மொழியில் பேசினால் நமக்கு குழப்பம் வருமா வராதா? இப்படித்தான் பெந்தகோஸ்தே பெருவிழாவின் பொழுது திடீரென்று அவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு அந்த குழப்பத்தையும் அவர்களே தீர்த்து கொண்டார்கள். அது பரிசுத்தாவின் செயலால் நடைபெற்றது என்று. இப்படித்தான் ஒரு தனிப்பட்ட நபரை பற்றியோ அல்லது சூழ்நிலை பற்றியோ நாம் ஒரு மன அமைப்பிலிருந்து, அந்த மன அமைப்பிலிருந்து தனிப்பட்ட நபரோ சூழ்நிலையோ மாறுபட்டு நடக்கும் பொழுதுதான் குழப்பம் ஏற்படுகின்றது. நான்காவதாக, குழப்பம் யாரால் உண்டாகின்றது? நல்ல கேள்வி. குழப்பம் மூன்று பேரால் உண்டாகலாம். ஒன்று, தனிப்பட்ட நபர், எனக்கு நானே குழப்பத்தை வருவித்துக் கொள்ளலாம். நல்ல உதாரணம் அன்னை மரியாள். கபிரியேல் தூதர் வாழ்த்து சொன்ன பொழுது இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று சொல்லி அவரே மனம் குழம்பி போனார். அடுத்ததாக, நீ கருத்தரிப்பாய் என்று சொன்ன பொழுது நான் கன்னி பெண் ஆயிற்றே, என்னால் எப்படி கருத்தரிக்க முடியும் என்று சொல்லி மனக்குழப்பம் அவருக்கு ஏற்பட்டது. தனக்குத்தானே குழப்பத்தை வருவித்துக் கொண்டார். அதற்கான தீர்வையும் அவரே கண்டுவிட்டார். இரண்டாவதாக, வெளியிலிருந்து ஒரு நபருக்கு குழப்பம் வருவது. நல்ல உதாரணம் ஆதியாகமத்திற்கு போய் பார்த்தோம் என்று கேட்டால், ஏவாள் எந்த குழப்பமும் இல்லாமல் இருந்தாள். ஆனால் பாம்பு என்ன பண்ணியது? வந்து கடவுள் சொன்ன வார்த்தைகளையே தனது எண்ணத்திலிருந்து சொல்லி நீங்கள் கடவுளைப் போல ஆவீர்கள் என்று சொல்லி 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 மனக்குழப்பத்தை ஏவாளுக்கு ஏற்படுத்தியது. மூன்றாவதாக பொது நபர் குழப்பம். பொது நபர் குழப்பம் எவ்வாறு ஏற்படுகின்றது? மக்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி சென்ற வார நற்செய்தியில் படித்தோம் அல்லவா? மக்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு மதிமயங்கி விட்டது என்று சொன்ன உடனேயே, அதுவரை இயேசு கிறிஸ்துவை நல்ல நிலையில் தான் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருந்த இயேசு கிறிஸ்துவின் உறவினர்கள் என்ன நினைத்தார்கள்? மனம் குழம்பி போய் ஒருவேளை அவருக்கு அப்படித்தான் இருக்குமோ என்று நினைத்து அவரை பிடித்து கொண்டு வர சென்று விட்டார்கள். இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு மக்களை குழப்பமான சூழ்நிலைக்கு உண்டாக்கலாம். ஐந்தாவதான கேள்வி, குழப்பத்தை எப்படி தீர்ப்பது? இதுதான் மிக மிக முக்கியமானது. குழப்பம் எப்படி வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும், எந்த குழப்பமாக வந்துவிட்டு போகட்டும், ஆனால் எப்படி தீர்ப்பது? மூன்று நிலைகளை நாம் மனதில் வைத்திருக்க வேண்டும். ஒன்று, குழப்பமான சூழ்நிலையில் உணர்ச்சி வசப்படவே கூடாது, உணர்ச்சிகளுக்கு இடம் இருக்கக்கூடாது. இரண்டாவது, தெளிவான சிந்தனையோடு ஞானத்தோடு செயல்பட வேண்டும். மூன்றாவது, கடவுள் கற்றுக் கொடுத்த சிந்தனைகள், இயற்கையின் நிபந்தனைகள், பொது நீதி, இந்த மூன்றையும் ஒன்றிணைத்து, மூன்றும் சொல்லித் தருகின்ற பாடங்களை, சொல்லித்தந்த பாடங்களை ஒன்றிணைத்து அந்த நபரோ அல்லது நடந்த நிகழ்ச்சியோ இந்த மூன்றோடு ஒத்துப்போனால் அவர் சரியானவர், அந்த நிகழ்ச்சி சரியானது என்ற முடிவுக்கு வரலாம். ஒத்து போகவில்லை என்று கேட்டால் அந்த நபர் சரியில்லை, அந்த நிகழ்ச்சி சரியில்லாத நிகழ்ச்சி என்ற ஒரு முடிவுக்கு வரலாம். இப்படித்தான் குழப்பத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். சரி, இவ்வளவு நேரம் பேசியாயிற்றே, இந்த கேள்விகளுக்கும் இன்றைய நற்செய்திக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக தொடர்பு இருக்கின்றது. வாருங்கள், இன்றைய இந்த 5 கேள்விகளையும் மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய நற்செய்திக்குள் நுழைந்து பார்ப்போம். முதலாவது, குழப்பம் என்றால் என்ன? தெளிவற்ற மனநிலை. ஒரு தனிநபரின் மனநிலையோ அல்லது சூழ்நிலையின் மனநிலையோ. இன்று பாருங்கள், ஒரு தெளிவற்ற சூழ்நிலை ஒவ்வொரு தனிப்பட்ட சீடரிடத்திலும் அந்த படகில் இருந்தபோது நிலவியது. அந்த சூழ்நிலையும் புயல் காற்றால் இருந்ததால் ஒரு குழப்பமான மனநிலை, சூழ்நிலை எல்லாரிடத்தும் எல்லா இடத்திலும் அந்த இடத்தில் நிலவியது என்பதை காண்கின்றோம். இரண்டாவதாக, இன்றைய நற்செய்தியில் எந்த வகையான குழப்பம் நிகழ்ந்தது? தனிநபர் குழப்பமும் நிகழ்ந்தது. ஏனென்று கேட்டால், இயேசு தூங்கிக் கொண்டிருக்கின்றார். கடவுள் என்றால் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ஆனால் இவர் தூங்கிக் கொண்டிருக்கிறாரே என்று தனிநபரை பற்றிய குழப்பம் ஏற்பட்டது. இரண்டாவது சூழ்நிலை குழப்பம். கடவுள் இருக்கும் இடத்தில் தீமைக்கு இடமே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய தீமை சுழன்றடிக்கின்றது என்று சூழ்நிலை குழப்பமும் ஏற்பட்டது. ஆகிய இரண்டு வகையான குழப்பங்களும் இன்றைய நற்செய்தியில் ஏற்படுவதை நம்மால் காண முடிகின்றது. மூன்றாவதாக குழப்பம் ஏன் உண்டானது? ஏன் இந்த சீடர்களுக்கு இப்பேற்பட்ட குழப்பம் உண்டானது? இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதை அவர்கள் நம்பிவிட்டார்கள். ஆனால் கடவுள் போய் ஒரு தீமை நடக்கும் பொழுது எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் அவர் தூங்கிக் கொண்டிருப்பாரா என்று அவர்கள் மன அமைப்பிலிருந்து, மைண்ட் செட்டப்பிலிருந்து இயேசு கிறிஸ்து வேறுபட்டிருந்தார். ஆகவேதான் அவர்களுக்கு திடீரென்று குழப்பம், இயேசு கிறிஸ்து உண்மையாலுமே கடவுளா இல்லையா என்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஆகவேதான் அவர்கள் உமக்கு அக்கறையே இல்லையா என்ற ஒரு வார்த்தையை கூட, கடுமையான வார்த்தை அது என்று சொல்லி அந்த வார்த்தையை அவர் மீது பிரயோகிக்க பார்க்கின்றார்கள். நான்காவதாக குழப்பம் யாரால் உண்டானது? ஒரு மனிதனால் உண்டாகவில்லை, சூழ்நிலைதான் குழப்பம், இயற்கை தான் குழப்பத்தை ஏற்படுத்தியது. அந்த இடத்தில் காற்று திடீரென்று மேலெழுந்திருக்கலாம். ஆகவே கடலில் பெரும் புயல் உண்டானது. கடலில் புயல்கள் எழுவது என்பது சாதாரண விஷயம். ஆகவே அந்த சூழ்நிலையில் இயற்கை தான் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது என்பதை சீடர்கள் புரிந்து கொள்ளவில்லை. புரிந்திருந்தால் அவர்களுக்கு இப்பேற்பட்ட பிரச்சனையே வந்திருக்காதே. கடைசியாக குழப்பத்தை எப்படி தீர்ப்பது? இயேசு எப்படி தீர்த்தார்? முதலாவதாக இயேசு கிறிஸ்து நாம் கண்டதைப் போல உணர்ச்சி வசப்படவே இல்லை. சீடர்கள் அத்தனை பேரும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தார்கள், பயந்து போயிருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். இதுதான் உணர்ச்சி வசப்படாத நிலை. குழப்பத்தின் போது இயேசு உணர்ச்சி வசப்படவே இல்லை. இரண்டாவதாக தெளிவான ஞானத்தோடு அவர் செயல்படுகின்றார். எழுந்து நின்று இறையாதே, சும்மாயிரு என்ற இந்த இரண்டு வார்த்தைகளைத்தான் பயன்படுத்தினார். ஞானமிக்க வார்த்தைகள். இயற்கைக்கு இவர் கட்டளையிட்ட இந்த வார்த்தைகள் ஞானமிக்க வார்த்தைகள். கடவுள், நான் தான் உன்னை படைத்தேன், நான் இருக்கும் பொழுது நீ ஏன் இறைந்து கொண்டிருக்கின்றாய், கூச்சல் எழுப்புகிறார், நானே அமைதியாக இருக்கும்போது நீ ஏன் கூச்சல் எழுப்புகிறாய் என்று சொல்லி இரண்டு வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி ஞானத்தோடு செயல்படுகிறார். மூன்றாவதாக கடவுள், பொதுநீதி, இயற்கை, இந்த மூன்றையும் ஒன்று சேர்த்து தான் இயேசு கிறிஸ்து அந்த குழப்பமான சூழ்நிலையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கினார். இயற்கையையும் அடக்கியாண்டார். கடவுள் பெயரால் தான் அவர் பேசினார். அவர் பேசியது நீதியின் பொருட்டும் அமைந்தது, பொது நீதியாகவும் அமைந்தது. அது என்ன பொது நீதி? அந்த இடத்தில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றுதான் இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினார். ஆக குழப்பம் தீர்ந்து போனது, அந்த இடத்தில் பேரமைதி உண்டாயிற்று என்று நற்செய்தி கூறுகிறது அல்லவா? ஆனாலும் கூட அந்த இடத்தில் குழப்பம் தீர்ந்ததா?
இல்லை. எப்படி என்று கேட்கிறீர்களா? இத்தனையையும் பார்த்துவிட்டு அந்த சீடர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? கடவுள்தான் இதை செய்தார் என்று காலில் விழுந்திருக்க வேண்டும் அல்லவா? மீண்டும் ஒரு குழப்பத்தை தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டார்கள். எப்படி? காற்றும் புயலும் இவருக்கு அடிபணிகின்றனவே, இவர் யாராயிருக்கக்கூடும் என்று மீண்டும் குழம்பி போனார்கள். காற்றுக்கும் கடலுக்கும் அவர் கட்டளையிட்டார் என்றால் அது கடவுளை தவிர அதை அடக்குவதற்கு யாருமே இல்லை. ஆகவே இவர் கடவுள் என்று விசுவசித்திருக்க வேண்டும் அல்லவா? அவர்களிடையே விசுவாசம் தவறி போனதால், கடவுள் பாதையிலிருந்து விலகி இருந்ததால் அவர்களுக்கு மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. நமது வாழ்விற்கு வருவோமே. நமது வாழ்வில் குழப்பம் ஏற்படுவது என்பது சாதாரண விஷயம். அந்த சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்பதை பாருங்கள். குழப்பத்திற்கு காரணமான, மிக மிக முக்கியம், நன்கு கவனியுங்கள், குழப்பத்திற்கு காரணம் எதுவோ அதை அப்படியே அடக்கி ஆண்டார். ஒன்றுமில்லாமல் செய்தார், அதை நீக்கினார். அப்படி நீக்கினார், குழப்பமும் எல்லாம் நீங்கி போயிற்று. அதே போன்றுதான் எந்த சமுதாயத்தில் யார் குழப்பத்திற்கு காரணமாக, தீமையான குழப்பத்திற்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்களை அந்த சமுதாயத்திலிருந்து நீக்கி விடுவது, அல்லது அவர்களை ஒன்றுமில்லாமல் செய்வது, அல்லது அவர்களுக்கு முற்றிலுமாக செவி கொடுக்காமல் இருப்பதுதான் குழப்பத்தை நீக்கும் வழி. எங்கு? சமுதாயத்தில். ஒரு தனிப்பட்ட மனிதனில் குழப்பம் ஏற்பட்டால் அதற்கும் தீர்வு அதேதான். குழப்பமான சூழ்நிலையில் இயற்கையோடு நான் நினைப்பது ஒத்துப்போகின்றதா, கடவுள் சொல்லித்தந்த காரியங்களோடு ஒத்துப்போகின்றதா, பொது நீதியோடு ஒத்துப்போகின்றதா என்பதை யோசித்து பாருங்கள். யோசித்து பார்த்து மூன்றோடும் நீங்கள் நினைத்த காரியம் ஒத்துப்போனால் நீங்கள் நினைப்பதும் நீங்கள் நடப்பதும் சரி. இல்லை என்றால் நீங்கள் நினைப்பதும் நீங்கள் நடப்பதும் சரியில்லை என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். இப்படித்தான் குழப்பத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இயேசு சொல்லித் தந்து விட்டார். இனிமேல் குழப்பத்திற்கு இடமே இல்லை. நாம் பொது நீதி, கடவுள் சொல்லித்தந்த பாதை, இயற்கையின் நியதிகள், இந்த மூன்றையும் ஒன்று சேர்த்து வைத்து குழப்பத்திற்கு தீர்வு காண்போம்.